பலம் முக்கியமில்லை, புத்தியே முக்கியம். ஒரு அழகான காடு. அங்கிருந்தது ஒரு பெரிய சிங்கம். அந்த சிங்கம் தினமும் ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடும். அங்கே வந்தது ஒரு நரி. அது சிங்கத்திடம் சொன்னது, அண்ணா, தினமும் வேட்டையாட வேண்டாம். நான் உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு மிருகத்தை அனுப்பி வைக்கிறேன். அடுத்த நாள் நரி தாமதமாக வந்தது. கோபத்தில் சிங்கம் கர்ஜித்து, என்னை ஏமாற்றுகிறாயா என்று கத்தினது. அப்போ நரி சொன்னது, அண்ணா, இன்னொரு சிங்கம் உன்னை விட பெரியது. அதை சந்திக்கவே தாமதமாயிற்று. சிங்கம் கோபத்தில் நரியுடன் சென்றது. நரி காட்டிய கிணற்றில் பார்த்த சிங்கம் தன்னுடைய பிரதிபலிப்பைக் கண்டு இன்னொரு சிங்கம் என்று எண்ணி குதித்தது. அப்படி சிங்கம் கிணற்றில் விழுந்தது. நரி சிரித்தபடி போய்விட்டது. இதன் பாடம் என்ன தெரியுமா? புத்திசாலித்தனம்தான் பலத்தை விட பெரியது. இந்த கதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் புதிய கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.